சக்தி ஞான சக்தி ஸ்வரூபமாக விளங்கப்படக்கூடிய காளியம்மன். எந்த ஒரு பகுதியாக இருந்தாலும் அந்த பகுதியிலே அருளாட்சி செய்யக்கூடிய ஒரு நாயகியாக காளியம்மன், மாரியம்மன், பகவதி அம்மன் என்று சொல்லக்கூடிய தேவிகள் எல்லாம் அமர்ந்து அருள்பாலிப்பார்கள். இது கிராம தெய்வத்தினுடைய வழிபாடு. இந்த பகுதியிலே முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான் மற்றும் சத்ரு சம்ஹாரமூர்த்தியான முருகபெருமானும் சேர்ந்து இந்த ஆலயத்திலே முப்பெரும் சக்தியான தேவி அருள்மிகு ஸ்ரீ காளியம்மன் பிரதிஷ்டை செய்யப்பட்டு புனருத்தாரண அஷ்டபந்தன மகா கும்பாபிஷேக பெருவிழானுடைய முதற்கால யாக வேள்வி பூஜையாகப்பட்டதை இப்பொழுது விக்னங்கள் அகற்றும் நாயகன் விநாயகருடைய வழிபாடு. எந்த ஒரு செயலாக இருந்தாலும் நாம் துவங்குவதற்கு முன்னதான வழிபாடு விநாயகருடைய வழிபாடு. விக்னங்கள் இடையூறுகளை அகற்றக்கூடியவர் விநாயகர். அப்படிப்பட்ட விநாயகர் பெருமானை முதற்கண் வணங்கி அவருடைய அனுமதியை பெற்று இந்த கும்பாபிஷேகத்தினுடைய முதற்கால யாக வேள்வி பூஜையாகப்பட்டதை பொழுது இங்கே துவங்குகின்றது. மெய்யன்பர்கள்.